படித்து கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் Tnpsc Thanthi channel சார்பாக வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நம்ம சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் சயின்ஸில் செகண்ட் டேர்மில் இருக்க ஒவ்வொரு பாடத்துலேயும் லைன் பை லைனாக எடுக்கப்பட்ட கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு பாடத்தலைப்பு, அது கீழே அந்த பாடத்தில் இருக்க கொஷின்ஸ் அந்த மாடலில் வந்து கொடுத்துருக்கேன். கொஷின்ஸ் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட் டேர்ம் வந்து போட்டாச்சு. சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்மில் ஒவ்வொரு பாடத்தில் இருக்க லைன் பை லைனாக எடுக்கப்பட்ட கொஷின்ஸ் வந்து நம்ம போட்டாச்சு. அந்த வீடியோ நீங்கள் இனி பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்குரிய லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குற அந்த Tnpsc Thanthi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ கொஷின்ஸ் பார்க்கலாம். வெப்பத்தினுடைய எஸ்ஐ அலகு வந்து ஜூல். வெப்பத்தை அளக்க பயன்படும் மற்றொரு அலகு கலோரி. வெப்பநிலையை துல்லியமாக அளவிட பயன்படும் கருவி வெப்பநிலை மானி. வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு கெல்வின், கே அப்படின்னு நோட் பண்ணுவோம். இதை ஜே, ஜூல ஜே அப்படின்னு வந்து நம்ம நோட் பண்ணுவோம். வெப்பநிலையினுடைய மற்றொரு அலகு என்னன்னு பார்த்தீங்கன்னா செல்சியஸ் ஃபாரன்ஹீட். செல்சியஸின் மற்றொரு பெயர் சென்டிகிரேட். அறை வெப்பநிலையில் நீரின் வெப்பநிலை எவ்வளவு? ஆன்சர் சுமார் முப்பது டிகிரி செல்சியஸ். நீரின் கொதிநிலை நூறு டிகிரி செல்சியஸ். நீரின் உறைநிலை ஜீரோ டிகிரி செல்சியஸ். ஜீரோ கீழே இருக்கிறத நம்ம மைனஸில் வந்து நோட் பண்ணுவோம். எந்த கண்டத்தின் வெப்பநிலை உலகிலேயே மிக குறைந்த வெப்பநிலையாக அளவிடப்பட்டுள்ளது? ஆன்சர் அண்டார்டிக் கண்டம். மனித உடலின் சராசரி வெப்பநிலை எவ்வளவுனா முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ். காற்றினுடைய வெப்பநிலை வந்து பதினஞ்சு டிகிரி செல்சியஸ்லேருந்து இருபது டிகிரி செல்சியஸ் வரையும் இருக்கும் காற்றில் வெப்பநிலை. சமையலறை ஆய்வகங்களில் பயன்படுத்தப்படும் கண்ணாடி பொருளோட வகை என்னன்னா போரோசிலிகேட் கண்ணாடி அல்லது பைரெக்ஸ் கண்ணாடி என அழைக்கப்படுது. ஏன் வந்து ஆய்வகங்களில் இந்த வகை கண்ணாடிகள் பயன்படுத்தப்படுது அப்படின்னா இது வெப்பத்தால் குறைந்த அளவே வந்து விரிவடையுது, அந்த காரணத்தினால தான் வந்து பயன்படுத்தப்படுறாங்க. முதன்மை வெப்ப ஆற்றல் மூலம் எதுனா சூரியன். இதுவரையும் வெப்பம் பாடத்தில் இருக்க கொஷின்ஸ் நம்ம பார்த்தோம். அடுத்ததாக வந்து மின்னியல் பாடத்தில் இருக்க கொஷின்ஸ் பார்க்கலாம். மின்னியல் நெய்வேலியில் கிடைக்கும் நிலக்கரி வகை வந்து பழுப்பு நிலக்கரி. அனல் மின் நிலையங்கள் உள்ள இடங்கள் எவை? ஆன்சர் கடலூரில் நெய்வேலி, திருவள்ளூரில் எண்ணூர். இந்த இடங்கள்லாம் அனல் மின் நிலையங்கள் வந்து காணப்படுது. நீர்மின் நிலையங்கள் உள்ள இடங்கள் எவைனா சேலம் மேட்டூர், நெல்லை பாபநாசம்.
அணுமின் நிலையங்கள் உள்ள இடங்கள் வந்து காஞ்சிபுரத்தில் கல்பாக்கம், நெல்லையில் கூடங்குளம். காற்றாலைகள் உள்ள இடங்கள் கன்னியாகுமரியில் ஆரல்வாய்மொழி, நெல்லையில் கயத்தாறு என்ற இடத்துல காற்றாலைகள் வந்து அதிக அளவில் காணப்படுது. அடுத்ததா அணுமின் நிலையங்கள் எதன் இயக்கத்தால் மின்சாரம் உருவாகின்றது? ஆன்சர் டர்பைன் இயக்கம். காற்றாலைகளில் எதன் ஆற்றல் மின் ஆற்றலாக மாற்றப்படுகிறது? ஆன்சர் இயக்க ஆற்றல். வேதி ஆற்றலை மின் ஆற்றலாக மாற்றும் கருவி மின்கலன். முதன்மை மின்கலன்களுக்கு உதாரணம் என்னன்னா சுவர்க்கடிகாரம், கை கடிகாரம், ரோபோ பொம்மைகள். இது எல்லாமே முதன்மை மின்கலன்களுக்கு உதாரணம். திரும்ப மின்னேற்றம் வந்து நம்ம செய்து கொள்ளலாம். அதான் அடுத்ததான் துணை மின்கலன்களுக்கு உதாரணம் என்ன அப்படின்னா கைபேசிகள், மடிக்கணினிகள், வாகனங்களில் பயன்படும் மின்கலன். இது எல்லாமே துணை மின்கலன்களுக்கு உதாரணம். மின்சாரத்தை உருவாக்கும் திறன் கொண்ட மீன் வகை வந்து ஈல். மின்னோட்டத்தை அளக்க பயன்படும் கருவி அம்மீட்டர். மின்னூட்டங்கள் பாயும் வீதம் வந்து மின்னோட்டம் என அழைக்கப்படுது. மின் கடத்திக்கு உதாரணம் தாமிரம், இரும்பு, அலுமினியம், மாசுபட்ட நீர், புவி, மனித உடல். இது எல்லாமே மின் கடத்திக்கு உதாரணம். மின் கடத்தா பொருட்கள் எதுனா பிளாஸ்டிக், கண்ணாடி, ரப்பர், எபோனைட், பீங்கான். இது எல்லாமே மின் கடத்தா பொருட்களுக்கு உதாரணம். தாமஸ் ஆல்வா எடிசன் எந்த நாட்டை சேர்ந்தவர்? ஆன்சர் அமெரிக்கா. மின் விளக்கை கண்டுபிடித்தவர் வந்து தாமஸ் ஆல்வா எடிசன். ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய மின்கலனுடைய பெயர் வந்து முதன்மை மின்கலன்கள். முதன்மை மின்கலன்களுக்கு தான் எக்ஸாம்பிள் வந்து நம்ம பார்த்தோம். சுவர்க்கடிகாரம், கை கடிகாரம், ரோபோ பொம்மைகள். இது எல்லாமே வந்து முதன்மை மின்கலன்களுக்கு உதாரணம். இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மின்கலன்களை இணைத்து உருவாக்கப்படும் அடுக்கு வந்து மின்கல அடுக்கு என அழைக்கப்படுது. மக்களின் அறிவியலாளர் என்று அழைக்கப்படுபவர் வந்து மைக்கேல் ஃபாரடே. மைக்கேல் ஃபாரடே எங்கு பிறந்தார்? ஆன்சர் தெற்கு லண்டன். கான்வர்ஸ்னே கான்வர்சேஷனல் ஆன் கெமிஸ்ட்ரி என்ற புத்தகத்தை எழுதியவர் வந்து ஜான் மார்க்கர். டைனமோவை கண்டுபிடித்தவர் ஃபாரடே. அடுத்தது மூணாவது பாடம், நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள்.
மெதுவான மாற்றத்திற்கு உதாரணம் வந்து நகம் வளர்தல், முடி வளர்தல், பருவநிலை மாற்றம், விதை முளைத்தல். இது எல்லாமே மெதுவான மாற்றத்திற்கு உதாரணம். வேகமான மாற்றம் வந்து பலூன் வெடித்தல், கண்ணாடி உடைதல், பட்டாசு வெடித்தல், காகிதம் எரிதல். இது எல்லாமே வேகமான மாற்றத்திற்கு உதாரணம். அடுத்ததான் மீள் மாற்றத்திற்கு வந்து ரப்பர் வளையம் நீளுதல், பனிக்கட்டி உருகுதல். மீளா மாற்றம்னா பால் தயிராதல், உணவு செரித்தல், மாவில் இருந்து இட்லி தயாரித்தல். இது எல்லாமே மீளா மாற்றத்திற்கு உதாரணம். மூன்று நிலைகளிலும் காணப்படும் ஒரே பொருள் எதுனா நீர். திட, திரவ, வாயு. ஸோ மூன்று நிலைகளிலுமே காணப்படும் ஒரே பொருள் நீர். நீராவியை குளிர்வித்து நீராக மாறும் நிகழ்வுக்கு ஆவி சுருங்குதல் என்று பெயர். நீரை குளிர்வித்து பனிக்கட்டியாக மாற்றுவதற்கு உறைதல். திடப்பொருட்களை வெப்பப்படுத்தும் போது திரவமாகாமல் நேரடியாக வாயு நிலைக்கு மாறும் நிகழ்வு பதங்கமாதல் என அழைக்கப்படுது. பதங்கமாதலுக்கு உதாரணம் கற்பூரம். நீர் பெரும்பாலான பொருட்களை கரைக்கின்றது. எனவே நீர் வந்து ஒரு சர்வ கரைப்பான் என அழைக்கப்படுது. விரும்பத்தக்க மாற்றத்திற்கு உதாரணம் காய் கனியாதல், பால் தயிராதல், உணவு சமைத்தல். விரும்பத்தகாத மாற்றத்திற்கு உதாரணம் வந்து பழம் அழுகுதல், காடுகள் அழிதல், இரும்பு துருப்பிடித்தல். கரைப்பொருளை கரைப்பானில் கரைத்து பெறப்படுவது கரைசல். பனிக்கட்டி நீராக உருகும் போது ஏற்படும் மாற்றம் நிலையற்ற மாற்றம் என அழைக்கப்படுது. உணவு செரித்தல் என்பது வேதியியல் மாற்றம், பட்டாசு வெடித்தல் என்பது வேகமான மாற்றம், தீக்குச்சி எரிதல் என்பது வேகமான மாற்றம். நாலாவது பாடம் காற்று. நாம் சுவாசிக்க மற்றும் எரிதலுக்கு தேவையான காற்றின் சதவிகிதம் எவ்வளவுனா இருபத்தி ஒரு சதவிகிதம். காற்றில் உள்ள நைட்ரஜன் அளவு எழுபத்தி எட்டு சதவிகிதம். வளிமண்டலம் எத்தனை அடுக்குகளால் ஆனது? ஆன்சர் ஐந்து அடுக்குகளால் ஆனது. அடிவளிமண்டலம், அடுக்கு வளிமண்டலம், இடைவளிமண்டலம், அயன மண்டலம், புறவளிமண்டலம். இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா troposphere, stratosphere, mesosphere, ionosphere, exosphere. So இங்கிலீஷில் உங்களுக்கு கொடுத்து கேட்கலாம். இந்த வளிமண்டலம் வந்து ஐந்து வகைப்படும். பூமிக்கு அருகில் உள்ள அடுக்கோட பெயர் வந்து அடிவளி மண்டலம். காற்று வீசும் திசையை கண்டறிய பயன்படுவது காற்று திசை காட்டி. அடிவளி மண்டலத்திற்கு மேல் எந்த படலம் காணப்படுகிறது? ஆன்சர் ஓசோன் படலம். ஓசோனின் குறியீடு வந்து ஓ த்ரீ. காற்று என்பது அடிப்படை பொருள் அல்ல, ஆனால் அது பல வாயுக்கள் அடங்கியுள்ள ஒரு கலவை என்று கூறியவர் ஜோசப் பிரிஸ்ட்லி.
ஆக்சிஜன் என்ற வாயுவிற்கு பெயரிட்டவர் ஆண்டனி லவாய்சியர். தாவரங்கள் ஒளிச்சேர்க்கை நிகழ்த்துவதற்கு சூரிய ஒளி வேண்டும் என்பதை சோதனை மூலம் விளக்கியவர் ஜான் இன்சன்ஹவுஸ். காற்று என்பது ஒரு வகை கலவை. காற்றில் உள்ள ஆக்சிஜனின் அளவு இருபத்தி ஒன்று, நைட்ரஜன் அளவு எழுபத்தி எட்டு சதவிகிதம். நைட்ரஜனை கண்டறிந்தவர் டேனியல் ரூதர்போர்டு. டேனியல் ரூதர்போர்டு எந்த நாட்டை சேர்ந்தவர்? ஆன்சர் ஸ்காட்லாந்து. காற்றில் உள்ள கார்பன் டை ஆக்சைடின் அளவு ஒரு சதவிகிதம். ஒரு பொருள் எரிவதற்கு முக்கிய தேவை ஆக்சிஜன். தாவரங்களில் சுவாசம் வந்து எதன் மூலம் நடைபெறுதுன்னா இலை துளைகள் மூலம். பொருட்களை பதப்படுத்த எதனை பயன்படுத்துகின்றன? ஆன்சர் உலர் பனிக்கட்டி. பூமியை பாதுகாக்கும் படலம் ஓசோன் படலம். கார்பன் டை ஆக்சைடை குளிர்விக்கும் அளவு ஐம்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ், மைனஸ் ஐம்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ். இந்த நிலையில தான் உலர் பனிக்கட்டி வந்து உருவாகுது. உலர் பனிக்கட்டி பார்த்தீங்கன்னா பொருட்களை பதப்படுத்தப்படுவதற்கு பயன்படுத்தப்படுது. செல் அஞ்சாவது பாடம். செல் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ரெண்டு வகைப்படும். ப்ரோகேரியாட்டிக் செல், யூகேரியாட்டிக் செல்கள் என செல் வந்து ரெண்டு வகைப்படும். ப்ரோகேரியாட்டிக் செல்கிற்கு உதாரணம் வந்து பாக்டீரியா, சயனோபாக்டீரியா. யூகேரியாட்டிக் செல்லிற்கு உதாரணம் வந்து தாவர செல், விலங்கு செல். உயிரினங்களின் அடிப்படை அலகு செல். செல்லினை கண்டறிந்தவர் ராபர்ட் ஹூக். ராபர்ட் ஹூக் எந்த நாட்டை சேர்ந்தவர்? Answer England. Robert Hooke ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி அஞ்சாம் ஆண்டு எந்த நூலினை வெளியிட்டார்? ஆன்சர் மைக்ரோகிராஃபியா. லத்தீன் மொழியில் செல்லுலா என்பதற்கு சிறிய அறை என்று பொருள். செல்லை பற்றி படிக்கும் அறிவியல் பிரிவிற்கு செல் உயிரியல் என்று பெயர். ஒரு செல் உயிரிக்கு உதாரணம் வந்து பாக்டீரியா, அமீபா, கிளாமிடோமோனஸ், ஈஸ்ட். பாக்டீரியாவோட அளவு என்னன்னு பார்த்தோன்னா ஜீரோ பாயிண்ட் ஒன்று மைக்ரோமீட்டர் முதல் ஜீரோ பாயிண்ட் அஞ்சு மைக்ரோமீட்டர் வரை. நெருப்பு கோழியின் முட்டையின் அளவு நூற்றி எழுபது மில்லிமீட்டர் விட்டம். நமது உடலில் நீளமான செல் நரம்பு செல். மனித உடலில் உள்ள செல்களின் எண்ணிக்கை வந்து மூணு புள்ளி ஏழு இன்ட்டு பத்தின் அடுக்கு பதிமூணு என்ற அளவில் வந்து செல்கள் வந்து காணப்படுது. பூமியில் உருவான முதல் செல் புரோகேரியாட்டிக் செல். இதனுடைய விட்டம் பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஜீரோ மூணு மைக்ரோமீட்டர் முதல் ரெண்டு பாயிண்ட் ஜீரோ மைக்ரோமீட்டர் வரை.
விலங்கு செல்களில் மட்டுமே காணப்படுவது சென்ட்ரியோல்கள். செல்லின் உணவு தொழிற்சாலை என்று அழைக்கப்படுவது பசுங்கணிகம். செல்லின் கட்டுப்பாட்டு மையம் என அழைக்கப்படுவது உட்கரு. செல்லின் கதவு என அழைக்கப்படுவது செல் சவ்வு. செல்லின் ஆற்றல் மையம் என்று அழைக்கப்படுவது மைட்டோகாண்ட்ரியா. செல்லின் சேமிப்பு கிடங்கு என்று அழைக்கப்படுவது நுண்குமிழ்கள். செல்லினை பாதுகாப்பவர் வந்து செல் சுவர். செல்லின் நகரும் பகுதி வந்து சைட்டோபிளாசம். ஆறாவது பாடம் மனித உறுப்பு மண்டலங்கள். மனித உடலில் வந்து எத்தனை உறுப்பு மண்டலங்கள் வந்து காணப்படுதுன்னு பார்த்தோம்னா எட்டு உறுப்பு மண்டலங்கள் வந்து காணப்படுது. மனிதனின் எலும்பு மண்டலம் எத்தனை எலும்புகளை உள்ளடக்கியது? ஆன்சர் இருநூத்தி ஆறு. எலும்பு மண்டலம் எத்தனை பிரிவுகளை கொண்டுள்ளது? ஆன்சர் அச்சு சட்டகம், இணையுறுப்பு சட்டகம் என இரண்டு பிரிவுகளை வந்து கொண்டிருக்கு. மனித முகத்தில் உள்ள பெரிய எலும்பு வந்து கீழ்த்தாடை எலும்புகள். விலா எலும்புக்கூடு எத்தனை இணைகளை கொண்டது? ஆன்சர் பன்னெண்டு. நமது உடலில் உள்ள மிகச்சிறிய எலும்பு உள்காதில் உள்ள அங்கவடி எலும்பு. அதே மாதிரி நீளமான எலும்பு வந்து தொடை எலும்பு. குழந்தைகள் பிறக்கும்போது முன்னூறுக்கும் அதிகமான எலும்புகளோடு வந்து பிறக்குது. பிறந்து அது முதிர்ச்சி அடையும் போது இந்த முன்னூறுக்கும் அதிகமான எலும்புகள் வந்து ஒன்றுடன் ஒன்று இணைந்து ஒரு முதிர்ச்சி அடைந்த மனிதனின் எலும்புகள் வந்து இருநூத்தி ஆறாக வந்து இருக்கு. பிறக்கும்போது முன்னூறாக இருந்த எலும்பு முதிர்ச்சி அடையும் போது இருநூறாக வந்து மாறிடுது. மனித உடம்பில் காணப்படும் எலும்புகள் இருநூத்தி ஆறு. மனித உடலில் உள்ள தசைகள் மூணு தசைகள் வந்து இருக்கு. உணவு குழலின் நீளம் ஒன்பது மீட்டர். சிறுகுடலில் எது நடைபெறுகிறது? ஆன்சர் உட்கிரகித்தல். உணவை உட்கிரகித்தல் என்ற நிகழ்வு சிறுகுடல்ல வந்து நடைபெறுது. சிறுகுடலினுடைய நீளம் ஆறு மீட்டர். சுவாச பாதைக்குள் உணவு செல்வதை தடுப்பது எபிகிளாட்டிஸ். நுரையீரல்களை சுற்றி காணப்படும் படலத்திற்கு ஃப்ளூரா என்று பெயர். மனிதனின் ஒவ்வொரு நுரையீரல்களில் உள்ள காற்று பைகளின் அளவு முன்னூறு மில்லியன். இதயம் எத்தனை அறைகளை கொண்டுள்ளது? ஆன்சர் நான்கு. இதயத்தை சுற்றி காணப்படும் உறைக்கு பெரிகார்டியம் என்று பெயர். நமது உடல்ல எத்தனை இரத்த குழாய்கள் வந்து காணப்படுது? ஆன்சர் மூன்று தமனிகள், சிரைகள், தந்துகிகள் என மூன்று இரத்த குழாய்கள் வந்து காணப்படுது. இரத்தம் எந்த இணைப்பு திசு? இரத்தம் என்பது ஒரு திரவ இணைப்பு திசு. சிவப்பணுக்கள் வந்து எலும்பு மஜ்ஜையில வந்து உருவாகுது. மனிதனின் சராசரி நாடி துடிப்பு வந்து நிமிடத்திற்கு எழுபத்தி ரெண்டு முதல் எண்பது வரை.
நரம்பு மண்டலத்தின் செயல் அலகு நியூரான். மனிதனின் மத்திய கட்டுப்பாட்டு மையம் என்று அழைக்கப்படுவது மூளை. மிக பெரிய உணர் உறுப்பு வந்து தோல். தோல் சூரிய ஒளியை பயன்படுத்தி எந்த விட்டமினை தயாரிக்கிறது? Answer vitamin D. Adrenal சுரப்பி அமைந்துள்ள இடம் சிறுநீரகத்தின் மேல் பகுதியில். தைமஸ் சுரப்பி அமைந்துள்ள இடம் மார்புக்கூடு. சிறுநீரகத்தின் செயல் அலகு நெப்ரான்கள். நமது மூளையில் எந்த பகுதியில் அதிக அளவு எண்பத்தி அஞ்சு சதவிகிதம் நீர் காணப்படுது? மூளையில் சாம்பல் நிற பகுதியில் தான் வந்து காணப்படுது. கொழுப்பு செல்களில் உள்ள நீரின் அளவு பதினஞ்சு சதவிகிதம். ஒரு நாளைக்கு நாம் அருந்தும் நீரின் அளவு ஒன்று புள்ளி அஞ்சு ஒன்றரை லிட்டர்லேருந்து மூன்று லிட்டர் வரை. மனிதனின் முதன்மையான சுவாச உறுப்பு நுரையீரல்கள். இந்த வீடியோவில் வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் செகண்ட் டேர்ம் சயின்ஸில் ஒவ்வொரு பாடத்துலையும் இருக்கிற லைன் பை லைனாக எடுக்கப்பட்ட கொஸ்டின்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தோம். இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டேர்மில் இருக்க கொஸ்டின்ஸ் வந்து ஆல்ரெடி போட்டுட்டேன். அதே மாதிரி புக் பேக் கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்தாச்சு. அந்த வீடியோஸ்லாம் நீங்கள் இனி பார்க்கல அப்படின்னா வீடியோஸ்க்குரிய லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஓப்பன் பண்ணி பாருங்கள். சேனலை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறா இருந்தால் மறக்காமல் Tnpsc Thanthi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோஸில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.